ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் பட்டர் முறுக்கு. பட்டர் முறுக்குக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின மாவுனாலும் சரி, வீட்டில் இருக்கிற மாவுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். கால் கப்பு கடலை மாவு, ரெண்டையுமே நல்லா சலிச்சுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு மாற்றி வச்சுக்கணும். அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அரிசி மாவை ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம கடலை மாவு இருக்கு இல்லைங்களா, கால் கப்பு கடலை மாவு, அதையும் நல்லா ஜலிச்சு எடுத்துடலாம். ஜலிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த பட்டர் இருக்குது பாருங்கள், இதையும் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன் பாருங்கள். பாருங்கள், பிடிச்சா வந்து பிடிக்க வருது, உதுத்துடலாம். கொஞ்சம் கிரம்பிள்ஸ் மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம ஜீரகம் சேர்த்துடலாம். ஜீரகத்தை உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி போட்டோம்னா அந்த வாசனை வந்து சரியாக இருக்கும். தேவைன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். மொத்தமாக ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பிசைஞ்ச அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த உலக்கு எடுத்திருக்கேன். இந்த ஸ்டார் வச்சுருக்கு பார்த்தீங்களா, இதை எடுத்து உள்ளே வந்து பட்டர் தடவிருக்கேன். பட்டரும் எண்ணெயும் எது வேணால் தடவிக்கலாம். நம்ம இதில் உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு இதில் கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அதில் நம்ம வந்து மூடிடலாம். காமிக்கிறேன் உங்களுக்கு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து எண்ணெயில் புழிஞ்சிடலாம். இது வந்து ரவுண்டெல்லாம் வராது, அப்படியே விட்டு விட்டு தான் வரும். இது வெந்த உடனே அந்த மேலே அதுவே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பரட்டி போட்டால் போதும். இந்த சலசலப்புலாம் அடங்கணுன்னு நம்ம எடுத்துடலாம். நல்லா வந்து பபுள்ஸ்லாம் அடங்கிச்சு பாருங்க. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி பட்டர் சீட்டோ இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரோ போட்டுக்கோங்க. இப்போ எடுத்துட்டு அடுத்தது காட்டுறேன். நம்ம அடுத்தது இதில் புழிஞ்சிடலாம். வேகட்டும் காமிக்கிறேன். நல்லா இந்த சலசலப்புலாம் அடங்கிச்சு பாருங்க. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நம்மளுடைய பட்டர் முறுக்கு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். நாலே நாலு பொருள் இருந்தால் போதும். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இப்படி மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.